S I R நடவடிக்கை மூலம் வாக்குகளை பறிகொடுக்க முடியாது என கூறியுள்ள விசிக தலைவர் திருமாவளவன், மோடி, அமித்ஷா மற்றும் அவர்களை வழிநடத்தும் ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நாட்டை அடியோடு புரட்ட பார்க்கிறார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார்.
தேர்தல் வரப்போகிறது. வாக்காளர் பட்டியலில் நம் பெயர்கள் எல்லாம் இடம்பெற்றால் தான் வாக்களிக்க முடியும். நம்முடைய வாக்குகளையே பறிகொடுத்து விட்டு நடுத்தெருவில் நிற்க முடியாது. எனவே நாமும் S I R நடவடிக்கையில் இறங்கித்தான் ஆக வேண்டும். இதை மறுக்க முடியாது. அப்படி ஒரு நெருக்கடியை பாஜக அரசு அரசியல் கட்சிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. மோடி, அமித்ஷா அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் இவர்கள் வெறுமன தனிநபர்களுக்கான அதிகார வெறியர்களாக இருக்கிறார்கள் என்று கணக்கு போட்டுவிடக் கூடாது. எனக்கு மந்திரி பதவி கிடைத்தால் போதும், எனக்கு பிரதமர் பதவி கிடைத்தால் போதும், இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் போதும், இந்த பதவியை கொண்டு நாம் பொருளாதாரம் கொள்ள முடியும் என்று நினைக்கிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை. இவர்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய தேசத்தையே அடியோடு புரட்ட பார்க்கிறார்கள்.